இந்த சட்டை நான் போட்டா எப்படி இருப்பேன்?
நானா? உள்ள இட்டு மொத்த தெரிய போகுது நீ போட்டா.
ஐயோ!
எப்படி எப்படி எப்படி?
எனக்கு தீராத வியாதி இல்லாம கொஞ்சம் இருக்குது. மருந்தே இல்லாம நசமா சரி பண்ணி அனுப்புறாங்களா?
ರವಿ, ಬಾಲ್ ಎಲ್ಲಿ ರವಿ?
ಏನ್ ಬಾಲು?
ನೋಡಕ್ಕೆ ಬಾಲ್.
கல்யாண வீடாச்சு, கொஞ்சம் கலகலப்பா இருக்கட்டும்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சு நான் ஒரு வேலையை பண்ணேன். ஐயையோ, அப்படியே உண்மையிலேயே கையை விட்டுட்டாப்புல புத்துக்குள்ளார. நானும் சரி கிட்ட போய் க்ளோஸ் அப்ல எடுத்து எல்லாருக்கும் காட்டிடலான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா, அட பாவி, பிக்காளித்தனம் பண்ணியிருக்காப்புலையா. இந்த ஆஸ்பத்திரி தான்பா எங்க இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா நானும் கூகுள்ல தேடிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் சொல்லுங்கப்பா. எனக்கு தீராத வியாதி இல்லாம கொஞ்சம் இருக்குது. மருந்தே இல்லாம நசமா சரி பண்ணி அனுப்புறாங்களா? கொஞ்சம் யாருக்கு தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட்ல சொல்லி உதவி பண்ணுங்கப்பா. இவனெல்லாம் நம்பி நம்ம தலையில கட்டி வச்சுட்டானுவ. நம்மளுக்கு அவன் ஓட்டணும், அவனுக்கு நம்ம ஓட்டணும்னு எங்கேயாவது தெரிஞ்சதை பாத்தீங்களா? ராத்திரி முதல் அளவு வேற இருக்குது. என்னத்தான் பண்ண போறான்னு தெரியலையே. சித்திரை மாசமே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளார என்ன வெயில் தாயுது, வெளியில தலை காட்ட முடியல. நீ கொட்டாவுக்குள்ளார உட்காந்துகிட்டு இருக்கிற, உனக்கு எதுக்குடா கேப்பு? நான் வெளியில நாலு இடம் போய் சுத்த வேண்டியதா இருக்குது. வரட்டுமாடா? ஆடா என்னடா இது, எல்லார மாதிரிதான் நம்மளும் உருள்றோம். ஆனா நம்ம பாடி மட்டும் வேற டைரக்ஷன்ல போயிட்டு இருக்குது. இந்த ட்ரெயினர் வேற பார்த்தாலும் நம்மள உசுரோட சாவடிச்சிருவானே. இன்னைக்கு டிராமாவில நம்ம பண்ண போற பர்ஃபார்மன்ஸ்ல மொத்த ஆடிட்டோரியமும் நம்மளுக்காக தான் எழுந்துச்சுன்னு கை தட்ட போகுது. ஏ மாட்டிக்கிச்சுடா யா விக்கு. ஏ அடா என்னடா, ஐயோ உன் தலையோட சேர்ந்து வந்துச்சாடா. சரி சரி, நடந்த பிரச்சனைய கிளாஸ் டீச்சர் பாக்குறதுக்கு முன்னாடி அப்படியே பர்ஃபார்மன்ஸ கூட்டிக்கினே போய் மேட்ச் பண்ணி விடுவோம். இருந்தாலும் தம்பி ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் ஆட்டங்குது. அதான் மனசுல பட்டத ஒளிவு மறைவு இல்லாம பழியுன்னு சொல்லிட்டான் ஆளு.
இந்த சட்டை நான் போட்டா எப்படி இருப்பேன்?
நானா? உள்ள இட்டு மொத்த தெரிய போகுது நீ போட்டா.
எப்படி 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 எப்படி?
பொண்ண ரொம்ப நல்லா வளர்த்துருக்கிறீங்கம்மா. சின்ன வயசுல இருந்த குசும்புத்தனத்தை கொஞ்சம் கூட குறையாம அப்படியே வளர்ந்து நிக்கிறாள் ஆளு.
ರವಿ, ಬಾಲ್ ಎಲ್ಲಿ ರವಿ?
ಏನ್ ಬಾಲು?
ನೋಡಕ್ಕೆ ಬಾಲ್.
கல்யாண வீடாச்சு, கொஞ்சம் கலகலப்பா இருக்கட்டும்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சு நான் ஒரு வேலையை பண்ணேன். ஐயையோ, வேற மாதிரி போய் முடிஞ்சிருச்சு இது. பிரச்சனை நம்ம பக்கம் திரும்புறதுக்கு முன்னாடி இங்க இருந்து முதல்ல எஸ்கேப் ஆகுட்டாடே.
ஆத்தாடியோய், இத்தனை வருஷம் நடத்தின பொங்கல் போட்டியில இந்த வருஷம் தான் நம்மளுக்கு அந்த கரெக்டான பரிசா தொங்க விட்டுருக்கானுவ. வேற யாருக்காகவும் விட்டு கொடுத்துட கூடாது, நம்ம ஒத்தாளுக்கு தான் அது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி கரெக்டா போயிட்டு அந்த பரிசை கைப்பற்றுறன்னு மட்டும் பாத்துங்களா நீங்க? ரொம்ப நாள் கழிச்சு ஓனர் ஐயா வரன்னாப்புல, அதான் குஷி தாங்க முடியல. டேய், உனக்கு தெரியறாப்புலையா? பாடுறா வர்றாப்புலையா? எனக்கு தெரியறாப்புலடா, அதோ வராப்புலடா ஆளு. ஏதாவது திங்கிறதுக்குலாம் வாங்கின்னு வராப்புலையா இல்லையா? ஓ, வராப்புல வராப்புல, திங்கிறதுக்கு வாங்கின்னு வராப்புலடா. பாத்துட்டேன், நானும் பாத்துட்டேன்டா. டேய் சந்தோஷம்டா. ஓனர் ஐயா வாழ்க, ஓனர் ஐயா வாழ்க. முத கவர்ல இருக்கிறது எனக்கு, அதுக்கப்புறம் தானே உங்களுக்குலாம் சொல்லிட்டேன் எப்பயும் நானு. அப்புறம் சண்டைக்கு வரக்கூடாது, நீங்களும் என் கூட சேர்ந்துக்கின்னு. ஓகே ஓகே. என்னடா பேக் மட்டும்தான் மாட்டிக்கிட்டு இருக்காப்புல? பேக்ல வச்சிருப்பாப்புலடா, அதுக்கப்புறம் தருவாப்புல, திங்கிறதுக்கு சாப்பிடலாம்டா நம்ம. மச்சான், துறைக்கு ரொம்ப பெரிய மனசுடா. அதான் மனுஷ பசங்க சாப்பிட்றதுக்கு சொல்ற சப்பாத்தி எல்லாம் உப்பு காரம் கரெக்டா இருக்குதான்னு நம்மள டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லியிருக்காப்புல. இதாடா சாக்கு, வயிறு மட்டும் நல்லா சாப்பிட்டுறா. இந்த ஒரு ஜானு வயிற்று பசியை போக்குறதுக்காக நம்ம என்னென்னலாம் செய்ய வேண்டியதா இருக்குது. இவனவன் சந்தோஷமா இருந்தா அந்த நேரத்துல நாமளும் சந்தோஷமா இருக்கணும். இவனவனுக்கு துக்கம்னு சொன்னா அந்த நேரத்துல நாமளும் அழுகுற மாதிரி நடிக்கணும். ஏ ஆமா, கொஞ்சம் ஒரு வா குடுமா, நாக்குல எச்சி ஊறுதுமா, சா மட்டும்தான் குடுப்பியா, இதுல ஒண்ணும் வரலம்மா. அப்பா, மார்கழி மாசம் வந்ததுனாக்கா என்ன குளிரு குளிருது. காலையிலே வேற எழுப்பி விட்டுறானுவ. என்ன அமெரிக்காவில பிறந்திருந்தோம்னாக்கா அந்த பனி காலத்தை எப்படி கடக்க முடியும் நம்மளால சொல்லு? நம்ம வாழ இந்த பக்கம் தான் இருந்ததுன்னு வந்து பூந்தா கடைசியில இவன் பேண்ட் உள்ளார பூந்துட்டு கர்நாடகது. நானும் எப்படியாவது வெளியில போயிடலான்னு ட்ரை பண்றேன், கடைசியில முடியல. எப்படியாவது உடம்பு சேதாரம் இல்லாம இவனை கிட்ட இருந்து தப்பிச்சு போனா போதும்ன்ற மாதிரி இருக்குது. இவனவ நம்மளை பார்த்து பயப்படுறானோலா இல்ல நம்ம இவனவனை பார்த்து பயப்படுறோமான்னு நம்மளுக்கே சந்தேகத்தை உண்டு பண்றானோப்பா.
निकल रहा, निकल कहाँ से तुम्हारे पास? हिलना मत, हिलना मत, हिलना मत, हिलना मत, हिलना मत। दूर भाग, दूर भाग, भाग दूर।
ஏண்டா ஒரு பெரிய மனுஷன் போற வர வழியாச்சு, வழி விட்டு படுக்கணும்னு தெரிய வேணாம் உனக்கு? அடுத்த வாட்டிலாம் இப்படி வழியில படுத்துன்னு சும்மா போக மாட்டான், போகும்போது ஒரு போடு போட்டு போயிடுவான் பாத்துக்க. ஆஹா, தலைவர் ரொம்ப தில்லான ஆளு. பாம்பு புத்துக்குள்ளார கைய விட்டு பாம்பை பூச்சி எடுப்பான்றாப்புல. இத வீடியோவா எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போட்டு வைரலா என்னண்டா நாம எப்படியாவதுன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன். அப்படியே உண்மையிலேயே கைய விட்டுட்டாப்புல புத்துக்குள்ளார. நானும் சரி கிட்ட போய் க்ளோஸ் அப்ல எடுத்து எல்லாருக்கும் காட்டிடலான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா, அட பாவி, பிக்காளித்தனம் பண்ணிருக்காப்புலையா. பாம்பு புத்துக்குள்ளார கைய விடாம சைட்ல விட்டுருக்காப்புல ஆளு.
என்ன தூங்கின்னு இருக்கும்போதே லைட்டா பசிக்கிற மாதிரி இருக்குது. ஆபத்துக்கு பாவம் இல்ல, நம்மளும் கொஞ்சம் குடிப்போம். என்ன உப்பு கைக்கிற மாதிரி இருக்குது. ஓ, அந்த முருகாசன் வீட்டுல சாப்பிட்டோம்ல, அந்த சாப்பாட்டுல உப்பு கொஞ்சம் நிறைய இருந்தது. அதான் இனிமேட்டு அவன் வீட்டு சாப்பாட்டை சாப்பிடக்கூடாதுப்பா. அம்மாடியோ, இன்னைக்குதான் ரொம்ப நல்ல விஷயம் நடந்திருக்குது. பனியன் கம்பெனிக்காரன் அங்கிளுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கின்னு ரொம்ப நல்ல கரெக்டான டிசைனா இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கானுவ. இதுக்கு உங்களுக்கு எத்தனை நூற்றாண்டு தேவைப்பட்டிருக்குது பாருடா. டெய்லி காலையில புத்துக்கு வந்து பாலும் முட்டையும் வச்சீங்களே, அதுக்கு நன்றி சொல்லிட்டு போலான்னு சர்ப்ரைஸா சூக்குள்ளார வந்து பூந்துகிட்டு இருந்தேன். ஆனா என்ன புடிச்சின்னு போறதுக்கு ஒரு ஆளை சொல்லி வர சொல்லிட்டியே, இது நல்லா இருக்குதாம்மா. என்ன உள்ள நான் என் வீட்டுக்கு போறேன், இல்லைன்னா எங்க அம்மா வையும். நான் பாக்குறது தாண்டா சிறுசா இருப்பேன், ஆனா படம் எடுத்து ஆடினா என் பர்ஃபார்மன்ஸே வேற மாதிரி இருக்கும்டா. மச்சா, கோட்ரு குடிச்சாலும் எனக்கு போதையே ஏறாதுடா. நான் ஒரு புள்ளைய தனியா ஆளா இசுப்பேன். இன்னைக்கு என்னன்னு தெரியலடா, ஒரு மார்க்கமா கிருகிருன்னு வந்துச்சு. நீ வேட்டி மட்டும் கட்டி விடு, உங்களை எல்லாரையும் நான் எப்படி வீடு கொண்டு போய் சேர்க்கறான்னு மட்டும் பாரா நீ. அதான்டா. டேய், வண்டியை ஸ்டார்ட் பண்றது மட்டும்தான்டா உன் வேலை, ஓட்டலாம் கூடாது. உங்களை எல்லாரையும் இன்னைக்கு நிலாவுக்கே கூட்டுன்னு போறனா இல்லையான்னு பாடுறா நீ. எல்லாரும் அவங்க அவங்க ஒர்க் அவுட்டை முடிச்சாதான் வெளியில போகணும்னு சொல்லிட்டு ஜிம்மு டோர் ஆற பூட்டி விட்டுட்டான் அந்த ட்ரைனரு. எம்மா நேரமா தான் நானும் அடைக்கிட்டு இருக்கிறது. இடம் கிடைச்சது. ஐயோ, தள்ளி விட்டுட்டியம்மா. ஏங்க, உங்க வீட்டுல இருந்த கூழ் பானைய களவோடோட களவாண்டுன்னு போனவன் நான் இல்லைங்க. அது என் கூடயே கருப்ப மாத்த சுத்திக்கிட்டு இருப்பான்ல, அவன் பண்ண வேலைங்க. அவன் பண்ண தப்புக்கு எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க. இது ரியலி ராங் ப்ரோ. பொண்ணு மாப்பிள்ள வந்துட்டாங்க, மொத வாழ்த்து நம்மளுதான் தான் இருக்கணும். அட எவன்டா அவன் நடு வீட்டுல ஸ்விம்மிங் பூல கட்டி வச்சிருக்கிறானுவ. ஒரு விவஸ்தை தெரிய வேணாமாடா, ஸ்விம்மிங் பூல வந்துட்டு எங்க கட்டுறதுன்னு சொல்லிட்டு. இது எப்ப காயறது, அதுக்கப்புறம் நான் எப்படா போய் பொண்ணு மாப்பிள்ளைக்கு வாழ்த்து சொல்றது? இந்த உலகத்துல யாரும் அப்டேட் ஆயிருக்காங்களோ இல்லையோ, நீங்க உண்மையிலே பயங்கரமா அப்டேட் ஆயிருக்கிறீங்க ஐயா. டிஜே ஜிஜே எல்லாம் பட்டைய கலப்புதே. அப்படியே கூடுதலா இந்த ஏஐ டெக்னாலஜியும் இந்த பக்கம் லெஃப்ட்ல விட்டு அந்த பக்கம் ரைட்ல இழுத்து விட்டீங்கன்னாக்கா பூரா பேருமே உங்களுக்கு தான் கஸ்டமரா ஆகணும் பாருங்க இந்த உலகத்துல.
புஷ்பா 2 எலுமிச்சம்பழம், ஆளுமா டோலுமா எலுமிச்சம்பழம், மங்களம் மங்கள் ஆஃபர்மா. என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா? Welcome madam.
ஐயையோ, இது என்னாடி? எல்லாரும் வீட்டுல இருக்கும்போது நம்மால வீடியோ கால்ல வந்துட்டு இருக்கிறா, எப்படி சமாளிக்கிறது? ஏங்க, இது பாருங்க, யாரோ ஒருத்தன் வீடியோ கால்ல போன் பண்ணியிருக்கிறான். முன்ன பின்ன ஏதாவது பார்த்துருக்குறீங்களா? கொஞ்சம் பாருங்க, யாருன்னு பாருங்க. உங்க ஃப்ரெண்டா இவன்?
ஜாலிதான் பண்றான், யாரையோ காட்டுறான்.
யார் பாரு, என்னன்னு கேளு. வாத்தா லூசு.
அவன் பேச மாட்டேங்கிறானே.
ஸ்பீக்கர் போடு, பேசு, இல்லைன்னா கட் பண்ணு. பார்த்தா லூசு மாதிரி அவனை காட்டுறா, இவனை காட்டுறா. ஜானகி தான் ஃபோன் பண்றான்னு உனக்கு எப்படி தெரியும்?
இது யார் நம்பர் இது?
அப்ப அவன் போட்டோ எப்படி வருது?
அதான் நானும் கேக்குறேன்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாம் இணையத்துல இருந்து ரொம்ப தேடி தேடி தான் எடுக்கிறோம் நாங்க. அதனால நீங்க போடுற லைக் ஷேர் எல்லாம் எங்களை அடுத்தடுத்து வீடியோ பண்றதுக்கு மோட்டிவேட் பண்ணும். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாடா, பை பை.